சென்னையில் போதைப்பொருள் சப்ளை வழக்கில் கைதான திரைப்பட தயாரிப்பாளர் ஷர்புதீன், தொழிலதிபர் சரத்தை திருமங்கலம் போலீசார் ஒருநாள் காவலில் எடுத்து திரையுலகில் வேறு யாருக்கும் போதைப் பொருளை விற்பனை செய்தார்களா என விசாரித்து வருகின்றனர். விவரங்களுடன் செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கதிரவன், முழு விவரங்களை என்ன பதிவு செய்யலாம்?
போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட சிம்பு பட இணை தயாரிப்பாளர் சர்புதீன் மற்றும் தொழிலதிபர் சரத் ஆகியோரிடம் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரு நாள் காவலில் எடுத்து திருமங்கலம் போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட நிலையில போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் அவரிடம் நேரடியாக சென்று விசாரணைகள் மேற்கொண்டார்கள். குறிப்பாக சர்புதீனின் செல்போனில் உள்ள ஆதாரங்களை வைத்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கி பரிவர்த்தனை மற்றும் புகைப்படங்கள், போதைப்பொருள் தொடர்பான வாட்ஸ்அப் சாட்டுகளை வைத்து விசாரணையானது அவரிடம் நடத்தப்பட்டு வருகிறது. போதைப்பொருள் விற்பனை சப்ளை ஈடுபட்டதாக சர்புதீன், முகப்பரி சேர்ந்த சீனிவாசன், வலசாவதி சேர்ந்த சரத் ஆகியோரை திருமங்கலம் போலீசார் கடந்த இருபதாம் தேதி கைது செய்தார்கள். அப்போது சர்புதீன் வைத்திருந்த காரில் இருந்து இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒரு லட்சம் ரூபாய் பணமும், அதே போல சீனிவாசன் வீட்டிலிருந்து பத்து கிராம் ஓஜி கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில இந்த இரண்டு நபர்களையும் காவல் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பா சர்புதீனின் வீட்டில் வார இறுதி நாட்கள்ல சினிமா பிரபலங்கள் பலர் கலந்து கொண்ட பார்ட்டிகள் நடைபெற்றதாகவும் அதில் கொக்கைன், மெத் போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்ததாகவும் கூறப்பட்டது. இதனால் இதில் யாருக்கெல்லாம் போதைப் பொருள் சப்ளை செய்து உள்ளார் என்பது தொடர்பான விசாரணையை அவரிடம் நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எந்தெந்த பார்ட்டிகளில் போதைப் பொருள் பயன்படுத்தது, அதில் கலந்து கொண்ட திரையுலகினர் யார் யார் என்பது தொடர்பாக சர்புதீன் விசாரணை நடத்தி பட்டியலை தயாரித்துள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல சர்புதீன் தற்போது அதிமுக வியூக அமைப்பாக கவனித்துக் கொள்ளும் ஹரிபிரசாத் என்பவரோடு பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது தொடர்பாகவும் விசாரிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.